மனிதர்களை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கலாம். உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க, நீங்கள் யாரெல்லாம் கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள நீங்கள் கவனித்து அவங்க இந்த 4 கேட்டகரியில் எதில் ஃபால் ஆகுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அல்லது எந்த காம்பினேஷனில் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத கவனிக்க தொடங்குங்க. பெரும்பாலும் ரெட் ப்ளூ காம்பினேஷன் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது கோல் ஓரியன்டாகவும் இருப்பாங்க, டீட்டெயில் ஓரியன்டாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி எல்லோ ப்ளூ காம்பினேஷன் கூட இருப்பாங்க. பார்ட்டி பண்ணுற கோ கெட்டர், ஹாப்பி ஆட்டிடியூடும் இருக்கும் அவங்கக்கிட்ட. அதே நேரத்தில் பணத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும், ஃபேமிலி பார்த்துக்கணும் அப்படின்ற பொறுப்புணர்ச்சியும் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆட்களும் இருப்பாங்க. So red
No more manual trading, no complicated data analysis, no more wasting hours glued to your
yellow, red blue combinations, blue yellow combination நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் ஆத்தர் சொல்கிறாரு ரெட் க்ரீன் காம்பினேஷன் அவர் பார்த்ததே இல்லைன்னு. ஆனால் என்னோட ஒப்பீனியன் நான் பார்த்துருக்கேன். ஸோ சில இடங்களில் ரெட்டாகவும் சில இடங்களில் க்ரீனாகவும் இருந்துக்கிற பர்சனாலிட்டிஸை நான் பார்த்துருக்கேன். தேவைன்னா கோல் ஓரியன்ட் கோ கெட்டர்ஸாக இருப்பாங்க. தேவையில்லாத இடத்துல கொஞ்சம் சப்டியூடாக ஆக்ட் பண்ணோம், இது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்னா அமைதியாக இருந்துருவாங்க. அப்படியும் நான் பார்த்துருக்கிறதா தான் நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களோட பர்சனாலிட்டிஸை பார்க்க ஆரம்பிங்க. ஸோ இந்த பர்சனாலிட்டி சார்ட்டோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை வச்சு உங்கள் சுற்றி இருக்கிற மனிதர்களை பாருங்கள். அவங்களோட பர்சனாலிட்டியை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கக்கிட்ட பேசுங்க, அவங்கள அப்ரோச் பண்ணுங்கள். அவங்க உங்கள் ஃபேமிலியில் இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு இமெயில் எழுதும் போதும் சரி, அவங்கக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணும்பொழுது அவங்களோட பர்சனாலிட்டி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா, அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் நல்லா தெரிஞ்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, communication always happens in listeners terms. நீங்கள் எவ்வளோதான் பிரமாதமான ஐடியா வச்சுருந்தாலும் அது யாருக்கு கொண்டு போய் சேர்க்கணுமோ அவங்களுக்கு நம்மளால் சேர்க்க முடியலன்னா then we failed in our mission. So இந்த வீடியோ நீங்கள் திருப்பி பார்த்து குறிப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பர்சனாலிட்டி ட்ரைட்ஸை உங்கள் ரூமில் கூட ஒட்டி வச்சுக்கோங்க. ஸோ அவங்களோட பர்சனாலிட்டி தெரிஞ்ச அப்புறம் அடுத்த நாள்லேருந்து அவங்கள அப்ரோச் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் பெட்டராகவும் இருக்கும். அதை நீங்கள் பாருங்கள். இன்னொரு பர்சனாலிட்டி, இதே மாதிரி கலர் பர்சனாலிட்டி இன்னொரு ரிசர்ச் ஸ்டடி இருக்குது. அதை இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அதுவும் உங்களுக்கு வந்து உங்களோட ஒர்க் பிளேஸில் இருக்கிற பீப்புளோட அவங்க எதுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, எதுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை